அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடை பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் 2ல் செயல் பகுதி ஏதிலி குருவிகள் என்று சொல்லக்கூடிய செயலுக்குரிய கற்பவை கற்றபின் முதல்ல 2 வினாக்கள் கொடுத்துருக்கு. 2 வினாவையும் பாருங்கள். நகரங்களின் பெருக்கமும் பறவை இனங்களின் அழிவும் காரணங்களுடன் வகுப்பறையில் விவாதிக்க என்று முதல் வினா. அதற்குரிய படங்கள் இதோடு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்த வினா, உங்களது மழைக்கால அனுபவங்களை கவிதையாக வெளிப்படுத்துக என்று சொல்லக்கூடிய வினாவும் இதோடு இணைந்து தரப்பட்டிருக்கு.
ஹாஸ்டலில் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கேட்டுட்டு இருந்தார் குமார் சார். குமரகுருவே 4 பேருன்னாரு. எத்தனை பேர் வந்திருக்காங்க?
அடுத்தது காவியம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் அமைந்த செயல் பகுதிக்குரிய வினாக்கள். இதுலேயும் 2 வினாக்கள் கொடுத்துருக்கு.
10th floor வந்துட்டாங்களா?
வினாப்பகுதியை தொடர்ந்து பாருங்கள். இதற்குரிய விடைப்பகுதிகள் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் தனித்தனியாக கொடுக்கப்படும்.
அம்மா அம்மா எப்படி ஆரம்பிச்சாங்க?
பிரமிளின் கவிதை தொகுப்பிலிருந்து உங்களுக்கு பிடித்த கவிதையை வகுப்பறையில் காட்சிப்படுத்துக. ரெண்டாவது வினா, பறவை பற்றி எழுதப்பட்ட கவிதைகள் சிலவற்றை தொகுத்து கையேடாக்குக என்று சொல்லக்கூடிய பகுதி.
போகும்போது.
இதற்குரிய விடைகள் வெவ்வேறு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.